நாராயணன் என்பவரிடம் வாக்குமூலத்தை வாங்குகிற இருக்கிறது. அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர்களை கைது செய்கிற நிலைமையும் இருக்கிறது. காவல்துறை எடுத்த முயற்சி என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நாங்கள் பாராட்டுகிறோம். உடனடியாக காவல்துறை அந்த கிராமத்துக்கு போனது. டிஎஸ்பி உள்பட விசாரிச்சாரு. எஸ்ஐ கடுமையான முன்முயற்சி எடுத்திருக்கிறாங்க, நல்ல விஷயம். இரண்டு பேரை கைது செய்திருக்கிறீர்கள், நல்ல விஷயம். ஆனால் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பத்துக்கும் மேற்பட்ட அந்த இளைஞர்களை முழுமையாக கைது செய்திருக்கிறோமா என்று சொன்னால் அது கிடையாது. அதை தான் நாங்க கேட்கிறோம். முழுமையாக அந்த தாக்கப்பட்ட இளைஞனை அடித்த அந்த இளைஞர்களை முழுமையாக அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல பார்த்துன்னு சொன்னா அவருக்கு ஒரு காலில் ரெண்டு இடத்துட்ட ரெண்டு இடத்துல கால் முறிவு. எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஆணவம், எவ்வளவு ஒரு சாதிய வெறித்தனம். அந்த வெறித்தனத்தோடு அடிக்கிற அந்த கொடுமையில் ஒரு காலில் ரெண்டு இடத்துல கால் ஒடிந்து இன்றைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு திருமணமாகி இரண்டு மூணு குழந்தைகள் இருக்கிறது. ஒரு பையன், ரெண்டு பொண்ணு. அவரை நம்பி ஒரு ரெண்டு குடும்பங்கள் இருக்கிறது. அவங்க தகப்பனார், தாய், அவனுடைய சகோதரர். இன்னைக்கு வேலைக்கு வேலைக்கு போனேன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். இன்னைக்கு பத்து நாளா வீட்டுல இருக்கிறாரு. மிகப்பெரிய அநியாயம் என்பது இன்னைக்கு நடந்திருக்கிறது. ஆகவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அந்த குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும், அவருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். அந்த சாதிய சிந்தனையோடு தாக்கிய இளைஞர்களை முழுமையாக கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்க ஏதோ ஏதோ இதுக்காக இந்த போராட்டத்தை நடத்தவில்லை. அங்கே ஒரு ஒற்றுமை என்பது இருக்கிறது. நகர் கிராமத்திலிருந்து அங்க இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் உளுந்தாண்டார் கோயில் தான் வந்து வேலை செய்யணும் வயல்வெளியில. அங்க இருக்கிறவர்கள் எல்லாருமே நகரை தாண்டி தான் வயல்வெளிக்கா இருந்தாலும் மற்ற இதுக்கா இருந்தாலும் போக போக வேண்டும். ஒரு நல்ல நட்புறவு, ஒரு சகோதரத்துவம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இரண்டு பகுதி மக்களும் உழைப்பாளி மக்கள் வேலைக்கு போனாதான்.